சுட சுட செய்திகளுடன் உங்கள் தமிழ் நியூஸ்.
வணக்கம். தமிழ் நியூஸின் இன்றைய செய்திகள்.
வணக்கம். தமிழ் நியூஸ் சேனலுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் பாஜக ஸ்தாபன விழா மற்றும் தண்ணீர் பந்தல் துவக்க விழா. இனி விரிவான செய்தி. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் பாரதிய ஜனதா கட்சியின் ஸ்தாபன தின விழா மற்றும் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நகர தலைவர் பாஸ்கரன் தலைமை தாங்கினார். தேசிய பொதுக்குழு உறுப்பினர் தணிகாச்சலம், மாநில செயற்குழு உறுப்பினர் GV Prakash, TL Balaji, முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் பாலமுருகன், சமக்கல்வி பொறுப்பாளர் சுதாகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஸ்தாபன நிகழ்ச்சி பொறுப்பாளர்கள் சரவணன், சுரேஷ்குமார் ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட தலைவர் நெமிலி ஆனந்தன் கலந்து கொண்டு கட்சியின் கொடியை ஏற்றி வைத்து இனிப்பு வழங்கி சிறப்பித்தார். பாரதிய ஜனதா கட்சியின் அலுவலகம் அருகே தண்ணீர் பந்தலையும் துவக்கி வைத்து சிறப்பித்தார். இதில் மாவட்ட நிர்வாகிகள் லோகநாதன், ராஜசேகர், சபாபதி, நாகலேரி, ஆனந்த், சீனிவாசன், கமலக்கண்ணன், ஹரி, ராமகிருஷ்ணன், நாவலன், SLT Murugan, Palanikumar, Naresh, Aachi Ravi, Purushothaman, Murthy, Balaji, Gowrishankar, Balakrishnan, Jayachandran, Chandrasekhar, Tikkaraman, Kuppusamy, Venkatesan, Nirmalkumar மற்றும் மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.